Hi students, welcome to Muppadai Academy. So நம்ம ஹிஸ்டரியில ஒரே சின்ன டாபிக் இருக்கக்கூடிய ஐஎன்சி சின்ன சொல்ல முடியாது, அதற்குரிய முக்கியமான ஃபேக்சுவல் பாயிண்ட் மட்டும் ஒரு STATIC GK நம்ம பார்க்க போறோம். ஓகே, அப்போ ஐஎன்சி அப்படின்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். ஓகேங்களா? நம்ம மாடர்ன் இந்தியாவுல சம் இம்பார்ட்டன்ட் ஜிகே உங்களுக்கு எக்ஸாம்ஸ்ல ரிப்பீட்டட் ஆகக்கூடிய கேள்விகள் டாபிக்ஸ் மட்டும் நம்ம வந்து தனித்துவமா நம்ம எடுக்க ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? Already G K series, okay, general study series already போயிட்டு இருக்கோம். இது அதோட கண்டினியூஸா இதையும் பார்த்துக்கோம். ஓகே, அப்ப இதுல இருந்து இதுக்கு முன்னாடி கேள்வி எப்படி வந்திருக்குன்னா, எந்த வருஷம் எந்த மாநாடு நடந்திருக்கு, யார் தலைமை தாங்கியிருக்கா, யார் உருவாக்குனாங்க, ஐஎன்சியோட விரிவாக்கம் முத கொண்டு இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஓகே, அதை பத்தின சின்ன டீடைல் பார்த்துட்டு நம்ம மாநாடு பார்க்கலாம். ஓகே, ரைட். ஹிஸ்டரி, இந்திய தேசிய காங்கிரஸ், அதோடைய பின்னணி பேக்ரவுண்ட். ஓகேங்களா? நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டுமே டிஸ்பிளே பண்றேன். ஓகேங்களா? ஒரு லாங்குவேஜ்ல முக்கிய முக்கியமான வார்த்தைகளை மட்டும் நான் ரெண்டுலையும் அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? மேக்ஸிமம் தமிழ்ல இருக்கிறத ஃபாலோ பண்ணிக்கோ. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் பேசிக்கா டீட்டெயில், அது எப்பொழுது உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது கேட்பாங்க. ஓகேங்களா? இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் இப்போ கூட அந்த கட்சி இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க, காங்கிரஸ் கட்சி. அப்ப அந்த கட்சி கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு பழமையானது, நூறு வருடங்களுக்கு மேல் பழமையானது. ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்தா சாரி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஏ ஓ ஹியூம் என்பவரால் நிறுவப்பட்டது. ஓகேங்களா? One double eight five A O Hume. Okay, A O Hume, Allan Octavian Hume. இப்போ பேரை பார்க்கும்போது ஒரு பிரிட்டிஷ்காரர்களால் உருவாக்கப்பட்டது, உண்மைதான். ஓகேங்களா? பேரு தான் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், ஆனா உருவாக்கப்பட்டது ஒரு பிரிட்டிஷ் சிவில் சர்வெண்ட் அவரால் உருவாக்கப்பட்டது. ஓகே, இது எதுக்காக உருவாக்கப்பட்டது? இதனுடைய நோக்கம் முதல்ல தொடக்கத்துல வேற, பின் நாட்கள்ல அது வேறு வேற பயணத்தை நோக்கி ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் தொடக்கப்பட்டது எதுக்காகனா, மக்களின் பிரச்சனையை டைரக்டா பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கொண்டு வராம இருப்பதற்காக இங்கு இப்படி ஒரு அமைப்பு கொண்டு வந்து இதன் மூலமா பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வருவதற்காக ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற ஒரு சிவில் சர்வெண்டாலே துவங்கப்பட்டது. ஓகேங்களா? ரைட். அடுத்து இவர் இந்த அமைப்பை உருவாக்கும் பொழுது யார் வந்து அந்த டைம்ல லார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. லார்டு அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவில ரூல் பண்ணும்போது பிரபுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வைசிராய், இந்த வார்த்தை தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. மவுண்ட் பேட்டன் பிரபு, ஓகே, வெல்லேஸ்லி பிரபு, கானிங் பிரபு, கர்சன் பிரபு, நிறைய பேர் இருப்பாங்க. அதுல இந்த அமைப்பு உருவாக்கும் பொழுது யார் வந்து பிரபுவாக இருந்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா லார்டு டஃப்ரி. ஓகேங்களா? டஃப்ரின்னு சொல்லுவாங்க. அவர் தான் வந்து இந்தியாவுடைய வைசிராயாக அந்த டைம் இருந்தார். ஓகேங்களா? அதே மாதிரி இந்தியாவோட ஆசியாவிலேயே பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு எதிராக இருந்த முதல் நவீன தேசிய இயக்கம் இதுவா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஆனா சொன்ன மாதிரி தொடக்கத்துல இதோடைய நோக்கம் வேற. ஓகே, இந்திய தேசிய காங்கிரஸ் உடைய தனது முதல் அமர்வு, முதல் அமர்வுனா முதல் மாநாடு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒண்ணு வரை ஓய்வு பெற்ற சிவில் சர்வீஸ் அதிகாரி ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் முயற்சியால் பம்பாயில் நடத்தப்பட்டது. அப்ப என்ன கேக்குறாங்க? முதல் மாநாடு, முதல் சிட்டிங், முதல் செஷன், ஃபர்ஸ்ட் செஷன் எங்க நடைபெற்றது? பம்பாயில. எப்போ? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் நடைபெற்றிருக்கு. யார் தான் இருக்காரு அப்படின்னு பார்த்தா இவருடைய முயற்சியா நடைபெற்றது. ஆனா இவர் தலைவர் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கணும். தலைவர் இவர் கிடையாது, இவர் முயற்சியா நடைபெற்றது. தலைவர் யாருன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்றேன். ஓகே, ஐஎன்சி இதுக்கு முன்னாடி என்ன பேர் சொல்லி அழைத்தாங்கன்னா இந்திய தேசிய ஒன்றியம், இந்தியன் நேஷனல் யூனியன் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி, ஐஎன்சிக்கு முன்னாடி இந்த அமைப்பு வந்து அதுக்கப்புறம் இந்த பெயரை மாத்திட்டாங்க. நம்ம இப்போ பிரபலமாக பயன்படுத்தக்கூடியது இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், ஷார்ட்டா காங்கிரஸ் காங்கிரஸ் சொல்லுவோம். இந்த காங்கிரஸ் வார்த்தையே அமெரிக்காவுடைய அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டதுதான். ஓகேங்களா? அமெரிக்காவோட நாடாளுமன்றத்துடைய பெயர் வந்து காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த பெயரிலிருந்து டிரைவ் செய்யப்பட்ட வேர்டு தான் இந்த காங்கிரஸ். சரிங்களா? ரைட். இதுக்கப்புறம் இந்த ஏஓ ஹியூம் சொன்னோமா, அவருடைய அவருடைய டீடைல் பத்தி சிம்பிளா பாக்கலாம். ஓகே, முக்கியமானதை மட்டும் பாக்கலாம். இவர் இந்திய தேசிய இயக்கத்தின் எழுச்சி ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது தொடக்கத்தில் தொடங்கியது. ஆமா, ஆல் ஃபுல் நேம் பாருங்க, ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் அவர் இருந்தாரு. இவர் ஆங்கிலேயர், மருத்துவம், அறுவை சிகிச்சையில் பயின்ற ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சொல்லுவாங்க, சிவில் சர்வெண்ட். ஓகே, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இந்திய குடிமை பணி அதிகாரியாக இந்தியாவிற்கு வந்தார். Indian civil service examination clear பண்ணிட்டு இந்தியாவுக்கு வேலை செய்ய வந்திருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் இளைஞர்கள் கூட தான் சேர்ந்து தேசிய தேசியவாத உணர்வு வளர்க்கும் நோக்கத்தோடு இந்தியாவில் செயல்பட்டு இருக்காங்க. அப்படி உருவாக்கப்பட்டதுதான் இந்த இந்திய தேசிய காங்கிரஸ். ஓகேங்களா? ரைட். இப்போ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ முக்கியமான விஷயத்த பார்க்க போறோம். என்னன்னா என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை கேட்கக்கூடிய கேள்வியை இந்த அமர்வு செஷன்ஸ் தான் கேட்பாங்க. எந்த மாநாடு, எந்த வருஷம், யார் தலைமை ஏற்று நடத்துனாங்க, எங்க நடந்தது, அது ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்தா அதை பத்தி கேட்பாங்க. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், காந்தி எந்த மாநாடு தலைமை தாங்கிறார், இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? அதை பத்தி சிம்பிளா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எப்பவுமே முதல் மூன்று மாநாடு ரொம்ப முக்கியம். ஓகே, முதல் மூன்று மாநாடு எங்க நடைபெற்றது, யார் தலைவர் பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, உருவாக்கப்பட்ட அதே வருஷம் மாதிரி பார்த்து பம்பாயில் நடைபெற்றது. எங்கு நடைபெற்றது, எந்த இயர், யார் தலைவர், இதுதான் மெயினா கேட்பாங்க. யார் தலைவர்? டபிள்யூ சி பானர்ஜி. இது இந்திய நபர் தான். ஓகேங்களா? உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. டபிள்யூ சி பானர்ஜி என்பவரால் துவங்கப்பட்டது I N C Congress session, first Congress session. அடுத்து கல்கத்தா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு நடைபெற்றது. பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிட்டிஸ் சொல்லக்கூடிய பம்பாய், இங்க இருக்கக்கூடிய கல்கத்தா, இங்க இருக்கக்கூடிய சென்னை. ஓகே, முதல் மூன்று மாநாடு இங்கதான் நடைபெற்றது. ஒன்னு, ரெண்டு, மூணு. ஓகேங்களா? எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்ப இரண்டாவது மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னா கல்கத்தா நடைபெற்றது ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு. யார் யார் தலைவர்? இந்தியாவின் முது பெரும் மனிதர். ஓகேங்களா? Grand old man of India அப்படின்னு சொல்லக்கூடிய தாதாபாய் நவ்ரோஜி. ஒரு புத்தகம் கூட எழுதியிருக்காரு, Poverty and Un-British Rule in India அப்படின்னு சொல்லுவாங்க. வறுமையும் பிரிட்டிஷ் அல்லாத ஆட்சியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு. அந்த புத்தகம் அவர் தான் வந்து இந்த ரெண்டாவது மாநாடு தலைமை.
அடுத்து நம்ம ஊர்ல வச்சு மெட்ராஸ். ஓகேங்களா? இப்பதான் சென்னை, முன்னாடி அதுக்கு பேர் என்னதான் பேரு? மெட்ராஸ் தான் பெயர். இப்போ மெட்ராஸ்ல இருந்து மூன்றாவது மாநாடு. இது ஏன் சார் இந்த மூணு சிட்டி அவங்க பெருசு கரெக்டா சூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த மூணு சிட்டி தான் பிரிட்டிஷ்காரங்க அவங்களுடைய டெவலப்மெண்ட் இங்கதான் மெயினா டெவலப்மெண்ட் வச்சிருந்தாங்க. அதாவது இந்த மூணு சிட்டி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல யார் தலைவர் அப்படின்னா முதல் முஸ்லீம் ஜனாதிபதி சொல்லக்கூடாது, முதல் முஸ்லீம் பிரசிடென்ட். ஓகேங்களா? முதல் முஸ்லீம் தலைவராக இருந்தார். எதுக்கு? குடியரசு நம்மளுடைய காங்கிரஸ் கட்சிக்கு. ஓகே, யாரு? சையது பக்ருதீன் தியாப்ஜி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, பக்ருதீன் தியாப்ஜி மெட்ராஸ் மாநாடு நடைபெறுது. இதுல இதை தாண்டி வேற என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா, முதல் மாநாட்டுல எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள் அப்படின்னு கேட்பாங்க. எழுபத்தி ரெண்டு பேர் மட்டும் தான் கலந்துகிட்டாங்க. அதுக்கப்புறம் போக போக லட்சக்கணக்கான பேர் காங்கிரஸ்ல இருந்திருக்காங்க. இப்போ கோடிக்கணக்கான பேர் இந்தியாவோட இருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய கட்சிங்கிற அளவுக்கு இருக்குதுன்னா அது காங்கிரஸ் தான். எத்தனையோ வருடங்கள் ஆண்டவும் ஆண்டவும் செஞ்சிருக்கு. ஓகே, இப்ப முதல் மாநாட்டுல எழுபத்தி ரெண்டு பேர் கலந்துருப்பாங்க. அப்புறம் போக போக முன்னூறு, அடுத்து அறுநூறு, இந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் ஆகும் கவுண்டிங். சரிங்களா? ரைட். இப்போ முதல் மூன்று மாநாடு முக்கியம். First W C Banerjee, Dadabhai Naoroji, மூன்றாவது நம்ம ஊர்ல நடக்குது முஸ்லிம் தலைவர் நம்ம மறந்துடக்கூடாது பத்ருதீன் தியாப்ஜி. ஓகேங்களா? அடுத்து நான்காவது, நான்காவதும் படிக்கணும். ஏன் படிக்கணும்னா அது ஒரு சிறப்பம்சம் இருக்கு. என்னது? முதல் ஆங்கிலேய தலைவர். முதல் ஆங்கிலேய தலைவர், அதாவது ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் பிரசிடென்ட். இதுக்கு முன்னாடி இருந்த மூணு பேர் வந்து இந்தியர்கள், உருவாக்குனதே ஒரு ஆங்கிலேயர்கள் தான். ஆனா ஆங்கில தலைவரா வைக்கல ஃபர்ஸ்ட் மாநாட்டுல. அப்போ மூ நான்காவது மாநாட்டுல தலைவர் இருக்காங்க. அலகாபாத்ல வச்சிருக்குது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டுல. ஓகேங்களா? ஜார்ஜ் யூலே. ஓகேங்களா? ஜார்ஜ் you அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் மூன்றா சார் நான்காவதா தலைமை தாங்கியிருப்பாரு, முதல் ஆங்கிலேய தலைவர். ஓகே, அதுக்கப்புறம் சின்ன கேப். ஓகேங்களா? அப்புறம் வந்து ஏன் சார் இதெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னா, படிக்கக்கூடாதுன்னு இல்ல, நம்ம முக்கியமானது மட்டும் தான், எல்லாத்தையும் படிக்க முடியாது. யோசிச்சு பாரு, எல்லாத்தையும் படிக்கணும்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் காங்கிரஸ் மாநாடு கண்டிப்பா நடந்திருக்கும். ஓகே, நடந்திருக்கும். ஓகே, மேக்சிமம் ஒரு சில வருடங்கள்ல மட்டும் நடந்திருக்காது. இந்த உலக போர் நடக்கும்போது, ஏதாவது பெரிய பிரச்சனை நடக்கும்போது, இந்த மாதிரி டைம்ல மட்டும் தான் மாநாடு நடக்காம போயிருக்கு. அப்போ கவுண்டிங் வந்து ஒரு ஐம்பது பிரசிடென்ட், ஐம்பது இடம் இதெல்லாம் படிக்க முடியாது. முக்கியமானது பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்சிடென்ட் நடந்தா மட்டும் தான் படிக்கிறேன். இப்போ அஞ்சாவது பாயிண்ட் இருக்கக்கூடிய எத்தனாவது மாநாடு கேட்க மாட்டாங்க, எங்கு நடைபெற்றது, எந்த ஆண்டு கேட்பாங்க. ஓகே ஓகே கல்கத்தா. சரியா? லக்னோ இல்லப்பா, கல்கத்தா. கல்கத்தாவுல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்றது. ரஹமத்துல்லா சயனி. ஓகேங்களா? தலைவர் முக்கியம் கிடையாது. கல்கத்தா மாநாட்டுல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு நடைபெற்ற சம்பவம் தான் முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த மாநாட்டுல தான் நம்மளுடைய தேசிய பாடல் என்று சொல்லக்கூடிய வந்தே மாதரம் என்ற பாடல் கேள்விப்பட்டிருப்பீங்க. வந்தே மாதரம் அதுதான் இந்தியாவுடைய தேசிய பாடல். தேசிய கீதம் வேற, தேசிய பாடல் வேற, நேஷனல் சாங் வேற, நேஷனல் ஆந்தம் வேற. சரிங்களா? அப்ப இந்த பாடலை எழுதியவர் யாரும் கேட்பாங்க, பங்கீம் சந்திர சட்டர்ஜி. ஓகேங்களா? இது எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ஆனந்த மடம் என்ற நாவல் இருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? இது எழுதியவர் பங்கீம் சந்திர சட்டர்ஜி. ஆனா அந்த மாநாட்டுல இந்த பாட்டை படிச்சது யாரு? ரவீந்திரநாத் தாகூர். சார் ஒரே குழப்பறீங்க, ஒரு கன்ஃபியூஸே ஆகக்கூடாது. நேஷனல் சாங் அப்படின்னா எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி, படித்தவர் ரவீந்திரநாத் தாகூர். இதே ரவீந்திரநாத் தாகூர் தான் இந்தியாவுடைய தேசிய கீதத்தை எழுதியிருக்காரு. அடுத்து பின்னாடி வரக்கூடிய மாநாட்டுல வரும், சரியா பார்க்கலாம். ஓகேங்களா? அது தேசிய கீதம், இது தேசிய பாடல். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டைமா ரவீந்திரநாத் தாகூர் தான் இந்த பாடலை வந்து படித்திருப்பார். ஓகேங்களா? புரிஞ்சு போச்சா? அப்போ கல்கத்தா மாநாடு நடந்திருக்கு. அடுத்து பாருங்க, அடுத்து லக்னோ மாநாடு ரொம்ப முக்கியமானது, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஏன் அப்படின்னா நில வருவாய் நிரந்தர நிர்ணயம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. நில வருவாய அவங்க இஷ்டத்துக்கு மாத்திக்கிறாங்க, அப்படிதான் கூடாதுன்னு சொல்லிட்டு ரமேஷ் சந்திர தத் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர் சி தத் அவர் தலைமையில ஒரு மாநாடு போட்டாங்க. ஓகே, இது கொஞ்சம் லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, முக்கியமானது மட்டும் சொல்றேன். ஓகே, திருப்பியும் கல்கத்தாவில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு தின்ஷா இ வச்சா அப்படிங்கிற நபரால first time Gandhi appeared on the Congress platform. அதை கவனிச்சுக்குவோம். நம்ம காந்தி இந்தியாவுக்கு திருப்பி வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தான் நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? காந்தி இந்தியாவிற்கு மீண்டும் வந்த ஆண்டு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது படிச்சிருப்போம். என்ன சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே வந்திருக்காரு? எஸ், அதுக்கு முன்னாடி விடுதலை போராட்டத்துக்காக வந்திருக்க மாட்டாரு, சும்மா ஒரு தடவை வந்து அப்பியர் ஆயிருப்பார். ஓகேங்களா? அவருக்கு என்னன்னே தெரியாது, என்ன போராட்டம் நடக்குது என்ன நடக்குது எதுவுமே தெரியாது, சும்மா அப்பியர் ஆயிருப்பார். ஓகேங்களா? காங்கிரஸ் ஃபர்ஸ்ட் அப்பியர் ஆயிருக்காரு. எங்க? அந்த கல்கத்தா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு. இது ரொம்ப முக்கியம் இல்லை. ஓகேங்களா? இது இதுவா ரொம்ப ரொம்ப முக்கியம். பனாரஸ் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. கோபாலகிருஷ்ண கோகலே யாருப்பா இவரு? இவர் தான் காந்தியோடைய குரு. ஞாபகம் வச்சுக்கணும், காந்தியோடைய குருவும் கேட்பாங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? காந்தியோடைய குரு அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இங்க என்ன செஞ்சாங்கன்னா அரசாங்கத்திற்கு எதிரான சுதேசி இயக்கத்துடைய பிரகடனம் அறிவிக்கப்பட்டது. சுதேசி இயக்கம்னா என்ன அப்படின்னா வங்க பிரிவினை ரெண்டா பிரிச்சுட்டாங்க, வங்காளத்தை ரெண்டா பிரிச்சுட்டாங்க, மேற்கு வங்க கிழக்கு வங்க ரெண்டா பிரிச்சுட்டாங்க. அதுக்கு எதிராக ஒரு போராட்டம் கொண்டு வந்தாங்க, அதுக்கு பேர் தான் சுதேசி இயக்க போராட்டம். ஓகேங்களா? ரைட். அடுத்து கல்கத்தாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருப்பி அடுத்த மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு இங்கு மீண்டும் தலைவராக இரண்டாவது மாநாடு தலைவராக இருந்தாலும் தாதாபாய் நௌரோஜி, இந்தியா முதுபெரும் மனிதர், அவர் மீண்டும் ஆகிறாரு. இப்ப நான் ஸ்வராஜ்யம், புறக்கணிப்பு இயக்கம், சுதேசி, இது எல்லா கான்செப்டும் இந்த மாநாட்டிலையும் கொண்டு வராங்க. சரிங்களா? ரைட்டா பார்த்து வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, இதுதான் காங்கிரஸ்குள்ள அடிதடி சண்டை ஆயிட்டு. ஓகேங்களா? சும்மா கிடையாது, கட்சினாலே அடிதடி சண்டை இருக்கதான் செய்யும். காங்கிரஸ் பெரிய கட்சிகள் இங்க வந்து ரெண்டு பிரிவுகள் அடிதடி சண்டை. ஏன் அப்படின்னா தொடக்கத்துல மிதவாதிகள் இருந்தாங்க. மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும், தீவிரவாதிகள் தான் தீவிரமாக தேசிய போராட்டம் இயங்குவாங்க, புரட்சிகரவாதிகள் கூட சொல்லலாம். அவர்கள் இருவருக்கும் நடந்த மோதல் தான் காங்கிரஸ் இரண்டாக பிளவுற்றது. அதுதான் சூரத் பிளவு அப்படின்னே சொல்லுவாங்க. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இங்கதான் ராஷ் பிகாரி கோஸ் தலைமை தாங்குவார். மிதவாதி, மாடரேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் புரட்சிகரவாதிகள் இவங்க எல்லாருமே எங்க அணியை சேர்ந்த ஒரு தலைவரா வைக்கணும்னு தானே நாங்க சொன்னோம், ஏன் இவரை தலைவரா வச்சீங்கன்னு சொல்லிட்டு சண்டை ஆயிட்டு அடிப்படி சண்டை. ஓகே, சேர தூக்கிறது என்ன, ஓகேடா, அடிதடி மண்டை உடஞ்சு ரத்தம் வந்துட்டு அந்த மாநாட்டுல இந்த மாநாட்டுல பாரதியார் கலந்துகிட்டார். நம்ம ஊரை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த பாரதியார் இந்த மாநாட்டை கலந்து கலந்துகிட்டார். சரிங்களா? அதான் பாருங்க, ஸ்பிளிட் பிரிவு காங்கிரஸ்குள்ள பிளவு ஏற்படுது. யாரெல்லாம்? மிதவாதிகள், தீவிரவாதிகள். தீவிரவாதிகள் தப்பா சொல்லக்கூடாது, தீவிரமாக விடுதலை போராட்டத்தை ஏற்படுவது. ஓகேங்களா? அமர்வு ஒத்தி வைக்கிறார். சரிங்களா?
அதுதான் சூரத் பிளவு. இப்படி பிரிஞ்சவங்க அடுத்து எப்ப சேர்றாங்க பார்க்கணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, அலகாபாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. சர் வில்லியம் வெப்டன் இவரும் வந்து ஒரு பிரிட்டிஷ்காரர் தான். இந்த டைம்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட தனி வாக்காளர் முறையை ஜின்னா மறுத்தார். பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுலயே தனி தொகுதிங்கிற கான்செப்ட் வந்து தனி வாக்காளர் அப்படிங்கிற கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. ஆனா முகமது அலி ஜின்னா அதை மறுத்திருக்காரு. இது கொஞ்சம் லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான் வச்சுக்கோங்க, சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியம், இது முக்கியம். சூரத் முக்கியம், அந்த தேசிய பாடல் படித்தது முக்கியம். ஓகேதா? அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இங்க தேசிய கீதம் படிக்கிறாங்க. கல்கத்தா, அதுவும் கல்கத்தா, இதுவும் கல்கத்தா. அது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. ஓகேங்களா? பி என் தா இவர் தான் தலைமை தாங்கிறாரு. ஃபர்ஸ்ட் டைம் காங்கிரஸ் அமர்வுல முதன் முதலாக ஜனகண மன, அதாவது தேசிய பாடல் பாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய தேசிய பாடல் பாடப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து இது கொஞ்சம் தேசிய பாடல் சில ஒற்றையா, இது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இது ரெண்டு சம்பவம் நடந்திருக்கும். லக்னோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இந்தியாவோட ஐஎன்சி வரலாற்று திருப்புமுனை. ஓகேங்களா? ஏசி மஜும்தார் தலைமை தாங்குவார். ஓகேங்களா? என்னதான் யார் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருப்பாங்க. யாரெல்லாம் பாருங்க, நம்ம இங்கிலீஷ் வைக்கிறேன். ரெண்டு பேர் ஒண்ணு சேர்ந்திருப்பாங்க, ரெண்டு கேங் ஒண்ணு சேர்ந்திருக்கும். ஒண்ணு மிதவாதிகள், தீவிரவாதிகள் பிரிஞ்சு போனாங்களா எப்போ சூரத் மாநாட்டுல. அவங்க ரெண்டு பேரும் மீண்டும் லக்னோ மாநாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு சேர்ந்துட்டாங்க. இன்னொரு கேங்கா காங்கிரஸ் கட்சி உருவாக்கப்பட்ட மாதிரி காங்கிரஸ் கட்சியில பிராமணத்துவம் அதிகமா இருந்தது. அதனால முஸ்லிம்கள் தனியாக பிரிந்து வந்து தனி கட்சி ஆரம்பிச்சாங்க. அதுதான் வந்து முஸ்லீம் லீக். இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக போராடினா முடியாதுன்னு சொல்லிட்டு லக்னோ ஒப்பந்தம் அப்படின்னு ஒண்ணு போட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. யார் யாரோ காங்கிரஸ் முஸ்லீம் லீகும் லக்னோ ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். ஓகே, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு லக்னோ மாநாட்டுல தலைவர் யாரு? ஆர் சி மஜும்தார். ஓகேங்களா? ரைட். அடுத்த மாநாடு திருப்பியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தாவுல. இந்த டைம்ல ஐஎன்சியுடைய வரலாற்றுல முப்பது வருஷமா முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஐஎன்சி காங்கிரஸ்ல முதல் முறையாக ஒரு பெண் தலைவராக இருந்திருக்காங்க. அதுதான் யாருன்னா அன்னி பெசன்ட். ஓகேங்களா? அன்னி பெசன்ட் அம்மையார் அயர்லாந்து சேர்ந்தவர். அவங்க தான் காங்கிரஸ் உடைய முதல் பெண் தலைவராக உருவாகுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தா மாநாட்டு. ஓகேங்களா? கேட்பாங்க காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யாரு? அடுத்து கேட்பாங்க காங்கிரசின் முதல் பெண் இந்திய தலைவர் யாரு கேட்பாங்க. அன்னி பெசன்ட் இந்தியா கிடையாது. ஓகேங்களா? பெண் தான், ஆனா இந்தியா கிடையாது. ஓகேங்களா? ரைட். இந்திய பெண் தலைவர் யாரு கேட்பாங்க. அடுத்து பார்க்கலாம். அடுத்து பம்பாய் மாநாடு. ஓகேங்களா? சிறப்பு அமர்வு போட்டிருக்காங்க. இதான் ஸ்பெஷல் விஷயத்துக்கு இருப்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சையது ஹசன் இமாம், இது காங்கிரஸ் உடைய அந்த செம்ஸ்போர்டு சீர்திருத்தத்து சர்ச்சைக்குள்ளாக இதை இதை விவாதிப்பதற்காக கூடியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்துருங்க நேருவோடைய அப்பா. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அம்ரிஸ்டா அந்த இடத்துல வந்து காங்கிரஸ் கூடியிருக்கும். இதுல வந்து காங்கிரஸ் கிலாஃபத் மூவ்மெண்டை கொண்டு வருவதும் ஜாலியன் வாலாபாக்கை பத்தியும், ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மாதம் நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பற்றி விவாதிப்பதற்காக கூடியிருப்பாங்க மோதிலால் நேரு, நேருடைய அப்பா. அடுத்து பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சிறப்பு அமர்வு. ஓகேங்களா? கல்கத்தாவில் நடைபெற்ற அடுத்து லால் லஜ்பத் ராய். ஓகேங்களா? லால் பால் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. லால் பால் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. லாலா லஜபதி ராய், பால கங்காதர திலகர், பிபின் சந்திரபால் மூன்று பேர் இருப்பாங்க. மூவரும் பார்த்தீங்கன்னா தீவிரமாக அரசியல் ஈடுபடுபவர்கள். ஓகேங்களா? இவர் தான் பாருங்க மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கம். பாருங்க, ஒத்துழையாமை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுறதே இந்த மாநாட்டுல தான் ஒப்புதல் வச்சிருப்பாங்க. கல்கத்தா சிறப்பு வர ஆயிரத்தி லாலா லஜபதி ராய். அடுத்து அந்த அந்த ஒப்புதலை வந்து அங்கீகரிச்சிருப்பாங்க. எப்போ? அடுத்த வருஷமே நாக்பூர் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது விஜயராகவாச்சாரி, தமிழ்நாட்டை சேர்ந்தவர், சேலம் விஜயராகவாச்சாரி சொல்லுவாங்க. அவர் தலைமையில நாக்பூரோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடைபெற்றிருக்கும். அங்க வந்து அந்த மா அந்த ஒப்புதலை வந்து அங்கீகரிச்சிருப்பாங்க. ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கயா மாநாடு, சி ஆர் தாஸ். ஓகேவா? இவர் வந்து அந்த டைம்ல காங்கிரஸ் ஏற்பட்ட ஒரு முரண்பாடு காரணமாக சி ஆர் தாஸ், நேருடைய அப்பா மோதிலால் நேரு, இவங்க எல்லாருமே பிரிஞ்சு போய் தனியா ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்குரிய விஷயங்கள் நடைபெற்றிருக்கும். ஆயிரத்தி இருபத்தி மூணுல தனி கட்சி ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க, ஸ்வராஜ்ய கட்சி. ஆயிரத்தி இருபத்தி மூணு இங்க அடுத்த காங்கிரஸ் கூட வந்துடும் சி ஆர் தாஸ் இறந்ததுக்கு அப்புறம். ஆஹ் தலைவர் வந்து யாரு? காந்தி. அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டு மாநாடு முக்கியம், வரிசையா நடைபெறும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. M K Gandhi. M K காந்தினா வேற நினைச்சிருக்காரு, மோகன் தாஸ் கரம்சந்த் காந்தி. அதுதான். ஓகே, நம்ம மகாத்மா காந்தி தான் எம் கே காந்தி. மகாத்மா காந்தி நடந்தது ஒரே மாநாடு. இந்திய காங்கிரஸ் எல்லாருமே காந்தி பேச்சு தான் கேட்பாங்க. ஆனா காந்தி ஒரே தடவை தான் மாநாட்டுக்கு தலைமை தாங்கி இருக்காரு. ஓகேங்களா? பாருங்க. ஓகே, அது எந்த மாநாடு? பெல்காம் நடைபெற்று இருக்குது ஆயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்த மாநாட்டிலேயே காந்தியுடைய சீடரா இருக்கக்கூடிய, தொண்டரா இருக்கக்கூடிய சரோஜினி நாயுடு இந்தியாவின் முதல் இந்திய பெண் தலைவரா இருக்கார். ஓகேங்களா? சரோஜினி நாயுடு முதல் பெண் இந்திய தலைவர். எந்த மாநாடு? கான்பூர் மாநாடு. அப்போ தொடர்ந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, இருபத்தி நாலு காந்தி, இருபத்தஞ்சுல சரோஜினி நாயுடு. நம்ம இதுக்கு முன்னாடி அன்னி பெசன்ட் பார்த்தோம், இது இந்திய பெண் தலைவர். அடுத்து மெட்ராஸ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, doctor A M sorry M A Ansari. ஓகேங்களா? முகமது அமீத் அன்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைம்ல வந்து பூர்ண ஸ்வராஜ் உடன் அந்த பூர்ண ஸ்வராஜோடைய தீர்மானம் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, நிறைவேற்றிருப்பாங்க. சைமன் கமிஷன் புறக்கணிப்பு நடைபெற்றது. ஓகேங்களா? அடுத்து வாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல மோதிலால் நேரு. ஓகேங்களா? நம்மளுடைய நேருடைய அப்பா. ஓகேங்களா? அவர் தலைமையில மாநாடு. இதுதான் அகில இந்திய காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சியை உருவாக்கி இருப்பாங்க. அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் ஃபர்ஸ்ட் டைம் உருவாக்கி இருப்பாங்க. ஏன்னா இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த டைம் இளைஞர்கள் யாரெல்லாம் அப்படின்னா நேதாஜி, ஜவஹர்லால் நேரு, இவங்க தலைமையில தான் வந்து இளைஞர் காங்கிரஸ் செயல்படும். ஓகேங்களா? வேகமாக விறுவிறுப்பா செயல்படும். அதனாலதான் அடுத்த தடவை இது இளைஞர்களுக்கு பொறுப்பு கொடுக்கலாம் சொல்லிட்டு அடுத்த வருஷமே நேருவுக்கு பொறுப்பை கொடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் மாநாட்டுல முக்கியமான விஷயத்தை அங்கீகரிச்சிருப்பாங்க. என்னது? பூர்ண ஸ்வராஜ் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்து ஆகஸ்ட் சாரி ஜனவரி இருபத்தி ஆறு சுதந்திர தினமாக நம்ம அனுசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்மொழிந்திருப்பார். யாரு? நேரு அந்த மாநாட்டு. சரிங்களா?
அடுத்து கராச்சி மாநாடு இன்னும் ரொம்ப முக்கியமானதுதான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவின் இரும்பு மனிதன் என்று அழைக்கக்கூடிய கராச்சி மாநாடு சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமை தாங்கியிருப்பார். ஆக்சுவலி இந்த மாநாட்டுக்கு போற வழியில்தான் காந்திக்கு எதிராக பஞ்சாப் மக்கள் வந்து கருப்பு கொடி காட்டுவாங்க. ஓகேங்களா? எதுக்காக அப்படின்னா பகத்சிங் தூக்கு தண்டனை கொடுத்திருப்பாங்க இதே வருடங்கள் தான். ஓகேங்களா? ஆஹ் தூக்கு தண்டனை தூக்கு போட்டுருவாங்க. ஓகேங்களா? அதை வந்து காந்தி வந்து காப்பாத்தல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சி இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து செய்வாங்க சர்தார் வல்லபாய் பட்டேல் கராச்சி மாநாடு. இதுல வந்து அந்த கருப்புடி கான்ட்ரவர்சி நடைபெறும். அதே மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஓகேங்களா, அதாவது அடிப்படை உரிமைகளை பத்தி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, பம்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல ராஜேந்திர பிரசாத் யாரு? இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் சொல்றோம்ல, அவர் தலைமையில காங்கிரஸ் அரசமைப்பில் திருத்தம் கொண்டு வராங்க. ஓகேங்களா? இது லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான். ஓகேங்களா? அடுத்து இதுவும் அதேதான், லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான். அடுத்து முக்கியமான மாநாடு வந்துடலாம். ஜவஹர்லால் நேரு பாருங்க, அதுல இருக்கக்கூடிய முக்கியமான மாநாடு அந்த லாகூர் மாநாடு ரொம்ப முக்கியம். அடுத்து வாங்க, நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸ் ஆஹ் தலைமை தாங்குறார். ரெண்டு மாநாடு, ஹரிபூரா திரிபுரா முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது தொடர்ந்து ரெண்டு முறை. ஓகேங்களா? சில கதை என்னன்னு தெளிவாக வச்சுக்கோங்க. ரெண்டு முறையும் இவர் தலைவரா தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார், ரெண்டு முறையுமே. ஓகேங்களா? ரெண்டு முறையுமே. ஆனால் காந்தி ரெண்டாவது முறை தேர்ந்தெடுக்கும் பொழுது காந்திக்கு அது பிடிக்காம போயிடும். ஓகேங்களா? காந்தி வந்து கோச்சிக்கிட்டு போயிருவார். ஓகேங்களா? அதனால சுபாஷ் சந்திர போஸ் அவரே பதவியிலிருந்து விலகிட்டு விலகிடுவாரு, தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரு. அந்த கட்சி தான் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. ஓகேங்களா? சுபாஷ் சந்திர போஸ், ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? அடுத்த நாளத்துக்கு இவர் இவர் ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் தான் இவர் தலைமை தாங்குவார். சரிங்களா? ரைட். இந்த வருஷம் முக்கியம். ஹரிபுரா திரிபுரா, திரிபூரி, திரிபுரா இல்ல திரிபுரா வேற திரிபூரி வேற. பாருங்க, இதை போட்டு பாருங்க. சுபாஷ் சந்திர போஸ் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை உருவாக்கினார். ஓகே, அடுத்து பாருங்க, ராம்கர்ல அபுல் கலாம் ஆசாத் ரொம்ப முக்கியமான ஒரு நபர், இந்தியாவுல முதல் கல்வி அமைச்சராக இருந்திருப்பார். இவருடைய பிறந்தநாளை தான் நம்ம எஜுகேஷன் டேவா கொண்டாடுறோம். அடுத்து பாருங்க, சுதந்திரத்தின் பொழுது, கடைசியா சுதந்திரத்தின் பொழுது இந்தியாவுடைய ஐஎன்சியோடைய தலைவரா இருந்தது யாருன்னா ஜே பி கிருபாலினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதாவது சுதந்திரத்திற்கு முந்தைய கடைசி அமர்வு. சுதந்திரத்தின் போதும் காங்கிரஸோட தலைவரா இருந்தது யாரு அப்படின்னா ஜே பி கிருபாலினி. இவங்களுக்கு அந்த பதவி போய் சேருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பதவிகள் வந்து அரசியல் தான். ஓகேங்களா? அதனால அது அதை நம்ம படிக்க வேண்டாம். நம்ம வந்து காங்கிரஸ் வந்து இண்டிபெண்டன்ஸ் டைம்ல நடந்த விஷயங்களை நம்ம படிச்சுக்கணும். இதே மாதிரி அடுத்தடுத்த சீரியஸ்ல வரலாற்று ரொம்ப முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? Thank you.